ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருளும் அளந்துக்கணும். இப்போ இதை வறுத்துட்டு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். அதை வறுத்து அரைச்சோம்னா ஒரே நிமிஷத்தில் ஒரு ரசம் ரெடி பண்ணிடலாம். இந்த கப்பு இதே கப்பில் தான் எல்லாமே அளந்துக்கணும். இதே கப்பில் ஒன்றரை கப்பு மல்லி எடுத்துருக்கிறேன். கால் கப்பு மிளகு, அரை கப்பு ஜீரகம். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துட்டு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். எல்லாம் ட்ரையாக தான் வறுக்கணும். வறுத்துட்டு பார்த்துக்கலாம். துவரம் பருப்பு நல்லா வறுப்பட்டுட்டு நல்லா ஒரு வாசம் வந்துட்டு இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் த கொட்டிட்டு அப்புறம் நம்ம மல்லி மல்லி கூடவே ஒரு பன்னெண்டு வரமிளகா இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ மிளகு இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கூட ஜீரகத்தையும் வறுத்துக்கலாம். மிளகு ஜீரகம் வறுத்தாச்சு. அதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதையும் நல்லா முதல்ல நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிங்க. எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இதை ஆற விட்டு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறட்டும். கருவேப்பிலை வறுத்தாச்சு. இப்போது ஒரு ஐம்பது கிராம் புளி, நார் அந்த கொட்டை எதுவும் இல்லாமல் எடுத்துகிட்டு இதையும் அப்படியே நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். புளியும் நல்லா கொஞ்சம் வறு இதை ஆற பருப்பு, மிளகாய், மல்லி, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதையும் நல்லா வறுத்து ஆறட்டும். ஆறினோன்னே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வறுத்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டேன். அதோட இந்த புளியும் சேர்த்து போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் ஜி கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இதை நல்லா வறுத்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிட்டு அதோட ஒரு மூணு வரமிளகாய், ஒரு கால் டீ டீஸ்பூன் ஜீரகம், இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த பொடியில் கொட்டிக்கலாம். அப்படியே இந்த பொடியில் கொட்டி நல்லா கலந்து வச்சுக்கலாம். கடுகு வறுத்தது மிளகா எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. வச்சு வச்சுருக்கேன். அதோட ஒரு அஞ்சாறு பூண்டு பல் நசுக்கி வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லி கருவேப்பிலை. நீங்கள் ஒரு தடவை இந்த பொடியை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அடுத்த தடவை ரசம் செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு ஒரு அரை லிட்ரு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். அப்படி தண்ணி இதுக்கு கொஞ்சம் ரசத்துக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை லிட்ரு தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த கிண்ணத்தில் அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். ரசம் ரெடி. ஒரு நிமிஷம் ஆகிட்டு பாருங்க, நல்லா நம்ம கொதிக்க வைக்கிற ரசம் மாதிரியே நல்லா ரெடி ஆகிட்டு மணக்க அந்த பொடியோட வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. நல்லா மணக்க மணக்க ஒரு ரசம் ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.